119வது சங்கீதம் அதனுடைய 32வது வசனத்திலே சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறான், நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன்.
நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன்.
இருதயம் குறுக குறுக வேதம் நமக்கு நுகமா இருக்கும். இருதயம் விசாலமாக விசாலமாக வேதம் சுகமா இருக்கும். இந்த வேதத்தை ரொம்ப நேசிக்கணும்னா நம்முடைய இருதயம் விசாலமாகணும். நாசரேத்து ஊர்ல, தாம் வளர்ந்த ஊர்ல இயேசு ஜெபாலயத்துல பிரசங்கம் பண்ணும்போது அவருடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் பிரசங்கத்தை குறித்து அவங்க ரொம்ப சாட்சி கொடுத்தாங்க. ஆனா அதை அவர் எக்ஸ்பிளைன் பண்றார் பாருங்க. எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சாறிபாத் விதவையை உள்ள கொண்டு வரார், நாகமான் உள்ள கொண்டு வரார். அதை இவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. அவங்க அந்த இஸ்ரவேல் கோத்திரத்துக்குள்ள அந்த எல்லைக்குள்ள ஒரு புறஜாதியை கொண்டு வந்ததை இவங்களால அக்செப்ட் பண்ண முடியாததுனால இயேசு ஆலயத்திலிருந்து வெளியே தள்ளிட்டாங்க. அது போலதான் நம்ம மனசுல சில பவுண்டரியை போட்டு வைத்திருக்கிறோம். அதை உடைக்கிறது மாதிரி, அதை எடுக்கிறது மாதிரி வார்த்தை வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பல நேரத்துல அதை அக்செப்ட் பண்ண முடியாம அந்த வார்த்தையை தள்ளி விடுகிறோம். வார்த்தையை தள்ளுறதும் இயேசுவை தள்ளுறதும் ஒண்ணு. அதான் தாவீது அவர் ஜெபம் பண்றார், ஆண்டவரே சில வசனத்தை என்னால் அக்செப்ட் பண்ண முடியலப்பா, அதனால அந்த வேற வசனம் தாங்கன்னு கேட்கல. ஆண்டவரே அந்த வசனத்தை நான் அக்செப்ட் பண்ற அளவுக்கு என்னுடைய இருதயத்தை. எத்தனை பேர் இந்த காலை வேளையில கேட்க விரும்புறீங்க? அப்படியே கைகளை உயர்த்தி, ஆண்டவரே என் இருதயத்தை விசாலமாக்கும். என்கிட்ட நீங்க பேசுற எல்லாத்துக்குமே நான் எஸ் சொல்லணும். என்கிட்ட நீங்க பேசுற எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணணும். ஆண்டவரே என் இருதயத்தை விசாலமாக்கும் ஆண்டவரே, விசாலமாக்கும் ஆண்டவரே, விசாலமாக்கும் ஆண்டவரே. என் இருதயம் உமக்கு தான் தெரியும், அது எவ்வளவு திருக்குள்ளதென்றும் கேடுள்ளதென்று உமக்கு தான் தெரியும் ஆண்டவரே. சங்கீதக்காரன் சொன்னானே, நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன் என்று. ஒரு பாதை எவ்வளவு விசாலமா இருக்குதோ அதுலதான் ஓட முடியும். ஆமென். நம்முடைய இருதயம் விசாலமாகும் போது இந்த வேதம் நமக்கு ரொம்ப சுகமா இருக்கும். ஆமென். எல்லாரும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆமென், ஹல்லேலூயா. ஆமென். மன்னியுங்கள் என்று சொல்லுகிற வார்த்தை வரும்போது நம்ம உடனே மன்னிக்க முடியாததுக்கு காரணம் நம்முடைய இருதயம் குறுகி இருக்கிறது. மன்னிப்பு கேளுங்கள் என்ற வார்த்தை வரும்போது மன்னிப்பு கேட்க முடியாதது காரணம் அதுதான். இருதயம் விசாலமாகும் போது இந்த வேதத்துக்கு நம்ம நோ சொல்லவே மாட்டோம். ஆமென். எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? ஆண்டவரே, பைபிளுக்கு நான் நோ சொல்லவே கூடாது. நீங்க பேசுற வார்த்தைகளுக்கு நான் நோ சொல்லவே கூடாதப்பா. என் இருதயத்தை விசாலமாக்கும், இருதயத்தை விசாலமாக்கும். குயவன் கையில் களிமண் இருப்பது போல எங்களை தருகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்களாக போட்டு வைத்திருக்கிற எல்லா எல்லைகளையும் கர்த்தர் உடைப்பீராக, உடைப்பீராக, உடைப்பீராக. ஆமென். கொர்நேலியு வீட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்பதாக கர்த்தர் பேதுருவினுடைய இருதயத்தை விசாலமாக்கினார். அதனாலதான் பேதுரு வாழ்க்கையில ஆமென் அந்த தேவ சித்தம் நிறைவேறினது, பூரணம் அடைந்தது. அது போலதான் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? ஆண்டவரே, பேதுரு கட்டி இருந்த மதில நீர் உடைத்தது போல நான் சிலதை கட்டி வச்சிருக்கிறேன்ப்பா. சிலதை சின்ன வயசுல இருந்து என் இருதயத்துல சில பவுண்டரியை போட்டு வைத்திருக்கிறேன். இயேசுவின் நாமத்துல உம்முடைய வசனம் உட்பிரவேசிக்க கூடாதபடிக்கு ஆண்டவரே தடையாயிருக்கிற மதில்கள் இந்த நேரத்துல வல்லமையுள்ள அதிகாரமுள்ள உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்துல உடைக்கப்படுவதாக, உடைக்கப்படுவதாக. நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உம்முடைய கற்பனைகளின் வழியாக ஓடுவேன். உதவி செய்வி, உதவி செய்யும், ஆட்கொள்ளும். ஆமென். பிரியமானவர்களே.